பெருமழை வெள்ளத்தால் தூத்துக்குடி மாவட்டத்தில் தனித்து காணப்படும் ஆத்தூரில் இதுவரை காணாத அளவுக்கு பெரும் பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளதாக மக்கள் துயரத்தில் ஆழ்ந்துள்ளனர். தாமிரபரணி ஆற்றின் கரையோரம் ஆத்தூர் உள்ளதால் அதே வேகத்தில் நகர்ப்பகுதிக்குள் வெள்ளம் புகுந்துள்ளது. சாலைகளின் இருபுறங்களிலும் உள்ள கடைகள், வீடுகள் என அனைத்து பகுதிகளும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. துணிக்கடைகளில் தண்ணீர் புகுந்ததால் நனைந்த அனைத்து துணிகளையும் என்ன செய்வது என்று தெரியாமல் வெளியே காய வைக்கும் இக்கட்டான சூழலுக்கு வியாபாரிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
இது வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா கிட்ட காலி.
என்னெல்லாம் இருந்துச்சு உள்ள?
ரெடிமேடு ஐட்டம் ஜவுளி, ரெடிமேடு ஜவுளி, பனியன் சட்டி, எல்லா ஐட்டமும் இருந்துச்சு. எல்லாமே ஃபார் ஆகிட்டு.
அரிசி கடைகளையும் பெருவெள்ளம் விட்டு வைக்கவில்லை. தண்ணீரில் நனைந்ததால் பல லட்ச ரூபாய் மதிப்பிலான அரிசிகளை பயன்படுத்த முடியாமல் வெளியே கொட்டியதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
ஆத்தூரில் அரிசி கடை வச்சுருக்கேன். இப்போ இந்த மழை வெள்ளத்தால் நமக்கு 200 250 ஒரு பாதிப்பு, 2-3 லட்ச ரூபா கிட்ட சேதாரம் ஆகி போச்சு. கவர்மெண்ட்டில் பார்த்து எதுவும் உதவி பண்ணால் நல்லாயிருக்கும்.
இப்போ அந்த அரிசியெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்களா?
நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, எல்லாமே தூர போட்டாச்சு.
வெள்ளத்தால் தங்களது வாழ்வாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக கூறும் மக்கள், வியாபாரிகள் தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.